ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு பாவாடை சட்டையிலேருந்து எப்படி நம்ம வந்து ஒரு அளவு எடுத்து நம்ம ஒரு பாவாடை சட்டைக்கு கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாவாடையோட சட்டையை தான் இப்போ நம்ம கட் பண்ணிக்கிட்டு அளவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து அளவை மார்க் பண்ணிக்கலாம். கீழே வந்து 16 இன்ச்சு நம்மளோட சட்டையோட மொத்த உயரம். இப்போ அதில் ஒரு 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து நம்ம தையலுக்கு 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து வெட்டிக்கிறோம். வெட்டி அந்த துணியை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து இதுலேருந்து நம்ம கரெக்டான மார்க்கிங் பண்ண போகிறோம். இப்போ வந்து கீழே வந்து நம்ம மடித்து தைக்கிறதுக்கு ஒரு 1.5 இன்ச்சு விட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து கரெக்டாக ஒரு மார்க்கிங் பண்ணிட்டு வெட்டும் போது கொஞ்சம் நல்லா நீட்டாக நம்ம கரெக்டான அளவில் வெட்டிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஷோல்ட்ரு வந்து ஒரு 1/2 இன்ச்சு தையலுக்கும் விட்டு போக நமக்கு வந்து இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு 1/2 இன்ச்சு இருக்குது. 1/2 இன்ச்சு வந்து அவங்க இறக்கம் கேட்டிருக்காங்க. அந்த 1/2 இன்ச்சை நம்ம இறக்கத்துக்கு விட்டுட்டோம். இப்போ கழுத்தோட அகலம் வந்து நம்ம 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டோம். இப்போ இந்த ஷோல்டரை பார்த்துக்கலாம். ஷோல்டர் கரெக்டாக 4 இருக்குது. ஆனால் வந்து அவங்க இதோட 1 இன்ச்சு ஷோல்டருக்கு சின்னதாக வச்சுக்க கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே 4 இன்ச்சை நம்ம வச்சுக்கலாம். இப்போ அதை வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ வச்சுக்கிட்டு நம்மளோட பாடி சுற்று எடுத்துக்கலாம். பாடி சுற்று கரெக்டாக 13.5 இன்ச்சு வருது. இப்போ நம்ம அதில் வந்து நம்ம வந்து அதை ரெண்டாக போட்டு நம்ம 6.75 கிட்ட வச்சுக்கலாம். இப்போ அதையும் வச்சுக்கிட்டோம். இப்போ வச்சுக்கிட்டு இப்போ வந்து நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிட்டோம். ஷோல்டர்லேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிட்டு இப்போ வந்து நம்மளோட ஆம்கோல் சுற்று எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஆம்கோல் சுற்று வந்து நமக்கு வந்து கரெக்டாக 6 இருக்குது. இப்போ அது வந்து நம்ம இப்படி மார்க் பண்ணி இப்படி வரைஞ்சி பார்த்தா தான் நமக்கு கரெக்டான அந்த 6 இன்ச்சு கிடைக்குதான்னு தெரியும். இல்லை நம்ம ஒரு 6 இன்ச்சு ஷோல்டருக்கு விட்டுட்டு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறது எவ்வளோன்னு அளந்து பார்த்தா கம்மியாக இருக்குது. இப்போ வந்து நமக்கு அந்த 6 வரல. இப்போ இந்த 6 வராதனால இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி நம்ம வரைஞ்சும் போது நமக்கு கரெக்டான அளவு கிடச்சிரும். இப்போ மறுபடியும் மார்க் பண்ணும் போது நமக்கு அந்த கரெக்டான அளவு கிடச்சிரும். இப்போ வந்து நமக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. நம்ம இது தையல் பிடிக்கும் போது அந்த இது மேனேஜ் ஆகிடும். அந்த ரெண்டுத்துக்கும் அந்த ரெண்டு கொடுக்கும் நடுவில் நம்ம தையல் பிடிக்கும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிட்டோம். வரைஞ்சி இப்போ வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்மளோட முன் கழுத்து பேக் கழுத்து எடுத்து இதுலேருந்து நம்ம அளவு சட்டையிலேருந்து எவ்வளோ கழுத்து இருக்குன்னு பார்த்துக்கலாம். 3 இன்ச்சு இருக்குது. இப்போ அதுக்கு நம்ம ஒரு 1/2 இன்ச்சு தையலுக்கு அந்த கழுத்து கொஞ்சம் இறக்கியே வச்சுருக்கோம். ஏன்னா ரவுண்டு கழுத்துன்றதுனால 4 வச்சுக்கிறோம். இப்போ பேக் கழுத்து பார்த்துக்கலாம். பேக் கழுத்து வந்து கரெக்டாக ஒரு 2 இருக்குது. அதுக்கு வந்து ஒரு 1/2 இன்ச்சு தையலுக்கு சேர்த்து 2.5 வச்சுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம அது ஸ்ட்ரைட்டாக ஒரு எல் மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். ஒரு பாக்ஸ் போட்டுக்கிட்டு இப்போ வந்து நம்ம வந்து ரெண்டு பக்கமே நமக்கு ரவுண்டு கழுத்து, அந்த ரவுண்டு கழுத்தை நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். நம்மளோட இதுதான் அது. இப்போயே நம்ம மார்க் பண்ணி வரைஞ்சிக்கிட்டாக்கா என்ன கழுத்து, ஸ்டார் கழுத்தா இல்லைன்னா ரவுண்ட் கழுத்தா இல்லைன்னா பா கழுத்தா. இப்போ நம்ம பாடி சுற்றுக்கு விட்டுருக்கோம் பார்த்தீங்களா. இப்போ அதெல்லாம் நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். தையலுக்கு ஒரு 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். சின்ன புள்ளன்றனால நமக்கு வந்து அவங்க எக்ஸ்ட்ரா வேணாலும் பிரிக்கிற மாதிரி இருக்கட்டும்னு. இப்போ வந்து நம்மளோட இதை போட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம பேக் கழுத்துலேருந்து வெட்ட ஆரம்பிக்கலாம். ஃப்ரண்ட் கழுத்து இப்போதைக்கு வெட்ட வேணாம். இதை போட்டு தான் நம்ம வந்து பேக் எடுக்க போகிறோம். இப்போ வந்து நம்மளோட ஆம்கோல் சுற்று இது எல்லாத்தையுமே நம்ம ரவுண்டாக வெட்டி எடுத்துக்கிட்டு இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறதையும் வெட்டி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம வந்து அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறதுங்களா அதையும் வெட்டிட்டோம். இந்த மாதிரி எல்லாமே நம்ம இப்போயே செஞ்சுக்கிட்டாக்கா நம்ம மறந்துடாமல் இருக்கலாம். அதுக்கு தான். இப்போ வந்து நம்ம அடுத்த பக்கத்தில் அந்த பேக்குக்கு இது கொக்கி பட்டி மாட்டுவோம்ல, அதையும் விட்டுட்டு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். போட்டு எடுத்துக்கிட்டு கீழே இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிறத வெட்டிட்டு இப்படியே நம்ம இதை கரெக்டான சுற்றுற அளவுக்கே இதை அப்படியே வெட்டிக்கலாம். கழுத்தையும் இதையும் மட்டும் இப்போ வெட்டாமல் நம்ம வந்து ஆம்கோலையும் இடுப்பு பக்கம் இருக்கிறதையும் நம்ம வெட்டிட்டோம். எக்ஸ்ட்ரா வந்து நம்ம தையலுக்கும் 2 இன்ச்சு சேர்த்துருக்கோம், அந்த மடித்து தைக்கிற கொக்கி பட்டிக்கும். இப்போ வந்து நம்ம பேக் கழுத்து வெட்டிக்கலாம். பேக் கழுத்தி வெட்டிக்கிட்டோம், அடுத்து ஃப்ரண்ட் கழுத்தி வெட்டிட்டோம், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்குன்னு விட்டுருப்போம் பார்த்திங்கன்னா, அந்த இடத்துல நம்ம ஒரு நாச்சிஸ் போட்டுக்கலாம். அப்படி போட்டுக்கிட்டாக்கா நமக்கு வந்து தைக்கும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கை வெட்டிக்கலாம். கை வெட்ட வந்து கரெக்டாக 3.5 இன்ச்சு இருக்குது. நம்ம வந்து 1 இன்ச்சு சேர்த்தே தான் நம்ம வந்து தையலுக்கு ஒரு அரை இன்ச்சும் கீழே பிடி தைக்கிறோம்ல அதுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து நம்ம வந்து முக்கா வச்சுக்கிட்டோம் அளவு. இப்போ வந்து நம்மளை அந்த 4.5யில் நம்ம வந்து இந்த பக்கம் வந்து அந்த 4.5 வந்து பாதி ஆக்கணும். ஸ்ட்ரைட்டாக ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். அந்த பக்கம் 4.5, இந்த பக்கம் 4.5. இப்போ வந்து அந்த 4.5 நம்ம வந்து அப்படியே போட்ட ரெண்டாக மடித்து ஸ்கேலில் வச்சுக்கிட்டாக்கா நமக்கு வந்து கரெக்டாக அந்த ஆம்கோல் வளைவு கிடச்சிரும். இப்போ வந்து நம்ம பஃபுக்குன்னு ஒரு 3.5 இன்ச்சு விட்ருக்கோம். அதுவே போதுமான அளவு தான். இப்போ வந்து மேலே வந்து புஷ்ஷுன்னு தூக்கி கொடுக்கணும்ல, அதுக்கு வந்து ஒரு 2 இன்ச்சு. இப்போ வந்து அப்படியே அதை அதில் வந்து கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டாக்கா நமக்கு பஃப்பு வந்து தூக்கி கொடுக்கும். இப்படியே நம்ம பஃப் வச்சா மடிஞ்ச மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அதுக்குன்னு விடும்போது பஃப்பு வந்து நல்லா புஷ்ஷுன்னு தூக்கி கொடுக்கும். அதுக்கு தான். இப்போ வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டோம். இப்போ இந்த சுருக்கம் வச்சோன்னா இப்படி தூக்கி வரும். இப்போ வந்து நம்ம வந்து இப்போ வந்து ஜாஸ்மின் கிளாத் இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து நம்ம இதை போட்டு வெட்டிக்கலாம். முதல்ல வந்து ஃப்ரண்ட் வெட்டிக்கலாம், அதுக்கப்புறம் பேக் வெட்டிக்கலாம். இதே மாதிரியே தான் நமக்கு 3 ப்ளவுஸ் பிட்டை கொடுத்தாங்க. 3 ப்ளவுஸ் பிட்டு கொடுத்து இன்னொன்று வந்து பாவாடை சட்டை 2 இது பாவாடை சட்டை பாவாடையாக வச்சு தைச்சிட்டோம். இப்போ இந்த ஜாஸ்மினை வந்து மேலே இருக்கிற சட்டையாக வச்சுக்கிட்டு தைக்கிறோம். இப்போ வந்து நம்ம வந்து இதை எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் வெட்டிட்டு இப்போ வந்து இது வந்து நமக்கு சட்டைக்கும் பேக் பார்ட்லேயும் ஃப்ரண்ட் பார்ட்லேயும் தான் இருக்குது. கைக்கு வந்து பாவாடையோட துணி இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு நம்ம வெட்டிக்கலாம். இப்போ வந்து இந்த ஓப்பனுக்கு விட்ருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ கட் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நம்மளோட கைக்கு எடுத்துக்கலாம். கைக்கு வந்து ஆரஞ்சு கலரு, க்ரீன் கலர் இந்த மாதிரி தான் பாவாடைங்க இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து ஆரஞ்சை வந்து சைடில் போட்டுட்டு நமக்கு இந்த பச்சையை வந்து நடுவில் போட்டுக்கலாம். அப்படி போடும்போது வந்து நமக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.